நாளைக்கு எம்எல்ஏ சீட் நான் வாங்கணும். அப்போ இன்னைக்கு நான் களப்பணியாற்றுற அடுத்த பத்து வருஷத்துல நான் எம்எல்ஏ ஆகணும் இந்த ஆரணிக்கு. இங்க இருந்து நாளைக்கு ஆரணி யூனியனுக்கு சேர்மனா வரலாம். இது வந்து ஏடிஎம்கே வந்து திமுக மாதிரி மாற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது. ஒருத்தர் இருந்தாலும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அங்கேயே இருக்க போறாங்க அப்படின்றது இல்ல. இன்னைக்கு முன்னாடி இருந்தவர் கிளை செயலாளர், சிறுவம்பாளையத்திலே நம்மை போன்ற ஒரு கிளை செயலாளர் இருந்தவர் இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவருடைய மனசுல இருக்குது அந்த எண்ணம். படிப்படியா ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர், துறையினுடைய அமைச்சர், கழகத்தினுடைய இன்னைக்கு பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர், இப்படி அவருடைய உயர்வு போயிட்டே இருக்குது. இது எந்த கட்சியில சாத்தியம்? அனைத்து இந்திய அண்ணா திமுக என்ற ஒரே கட்சியில தான் சாத்தியம். அப்ப நீங்க நம்பணும், நாளைக்கு என் ஊராட்சியில நான் ஊராட்சி மன்ற தலைவரா வர போறேன், நாளைக்கு என் ஊராட்சியில நான் வார்டு மெம்பரா வர போறேன், நான் நாளைக்கு ஒன்றிய கவுன்சிலரா வர போறேன், நாளைக்கு நான் என் பகுதியிலே ஒன்றிய குழு உறுப்பினராக வந்து சேர்மன் ஆக போறேன்னு இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. அதுக்கு உண்டான முழு ஒத்துழைப்பை நான் பண்ணி தரேன். நாளைக்கு எம்எல்ஏ சீட் நான் வாங்கணும். அப்போ இன்னைக்கு நான் களப்பணியாற்றுற அடுத்த பத்து வருஷத்துல நான் எம்எல்ஏ ஆகணும் இந்த ஆரணிக்கு அப்படின்னு உங்க மனசுல ஏற்படுத்துங்க. அந்த நிலைக்கு கொண்டு வரும்போது உங்களுடைய இலக்கை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், வைத்து நிறைவாக செய்யுங்கள். கடமையை நம் கட்சி மீது இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கேல நீங்கள் எல்லாரும் பெரிய அனுபவம் வாய்ந்தவர்கள், மூத்த நிர்வாகிகள் இருக்கிறீங்க. கட்சிக்கு கஷ்டப்பட்டவன் ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு அங்கீகாரத்தை இன்னைக்கு வரைக்கும் கட்சியில பெற்றுட்டு தான் இருக்கிறாங்க. அது யாருன்னா இருக்கணும், எந்த உதாரணம் வேணா நீங்க எடுத்து சொல்லுங்க. அப்போ இது நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, என் பகுதியில எழுநூத்தி எண்பது ஓட்டு இருக்குதுன்னா அந்த எழுநூத்தி எண்பது ஓட்டுல அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஓட்டு உண்மையான ஓட்டு அப்படின்னா அந்த அறுநூத்தி அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சு ஓட்டுக்கும் நீங்க ஃபார்ம் சேர்த்து இருக்கணும். சேர்த்த ஃபார்ம் மொத்தத்தையும் அவங்க ஆன்லைன்ல ஏத்தி இருக்கணும். அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நீங்க என்ட்ரி போட்டு வச்சுக்கணும். அப்புறம் அக்லாய்மெண்ட் ஏதாவது கொடுப்பீங்களா நீங்க கவர்மெண்ட் சார்பா? இத்தனை ஃபார்ம் ஏத்திட்டேன், இத்தனை ஃபார்ம் ஆன்லைன்ல ஏத்திட்டேன், நான் பிஎல்ஓ டூ, நான் அதை ஆத்தரைஸ் ஃபார்ம் வச்சிருக்கிறேன், என்னுடைய பகுதியில இதை கொடுங்க, கடைசி நாள் முடிக்கிற அன்னைக்கு வாங்கிடுங்க, ரெக்கார்டை வாங்கிடுங்க. நீங்க அதையும் பண்ணிடுங்க. அது இல்லாம டெய்லியும் இதை பண்ணுங்க. இந்த நோட் புக்ல டெய்லி ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுங்க. வாக்காளர் பட்டியலில் நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு அந்த ரெக்கார்டை வாங்கிட்டு இன்னைக்கு நானூத்தி ஐம்பது ஓட்டு சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த நானூத்தி ஐம்பது ஓட்டு யார் யார் இதுல டிக்கெட் அடிக்க மீதி இருக்கிற ஓட்டு யாரெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, அந்த ஓட்டினுடைய முகம் இதுல இருக்குது. அந்த ஓட்டினுடைய முகம் நமக்கு தேவையா, இல்ல டெத் ஆயிட்டாரா, டபுள் என்ட்ரியா, இது எல்லாத்தையும் மார்க் பண்ணி இந்த நோட்ல தனியா ஒரு பேஜ்ல எழுதுங்க. இவங்களுக்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கான ஃபார்மும் தனியா இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது இதுவும் ஒரு ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்ல வந்து நான் சொன்ன விஷயங்கள் தான். மொத்தமா எவ்வளோ ஓட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்குறீங்க, எவ்வளோ ஓட்டு பதிவு பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ ஓட்டு இறப்பு, எவ்வளோ ஓட்டு டெத்து, எவ்வளோ ஓட்டு டபுள் என்ட்ரி, எவ்வளோ ஓட்டு கண்டுபிடிக்கவே முடியல, இப்படி இதெல்லாம் இது ஒரு படிவம் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இறப்பு இறப்பு ஆயிட்டாரு, அந்த வாக்காளர் வந்து இறப்பு தான் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு படிவம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு ஜெராக்ஸ் ஒவ்வொரு பூத்துக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருபது வேணுமா, முப்பது வேணுமா, உங்க பகுதியில் என்ன தேவையோ அதை ஃபில்அப் பண்ணி இவர் இறந்துட்டாரு அவங்க வீட்டுல இதை கேளுங்க அப்படின்னு சொல்லி இதை ஃபில்அப் பண்ணி கொடுங்க.
அந்த ஓட்டு ஒன்னொருத்தையும் மிஸ் பண்ணலன்ற நூறு சதவீதம் நீங்க அதை முடிவெடுத்துட்டு வாங்க. தயவு செய்து அனைவரும் இதை சிறமேற்கொண்டு செய்ய வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொரு பாதத்தையும் தொட்டு வணங்கி கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.